சினிமாவை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சினிமாவை ரொம்ப ரொம்ப நேசிக்கக்கூடிய மனிதர். Cinema தான் அவருக்கு எல்லாமே. டிவிடியில படம் பார்த்துட்டே இருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு Cinema 15 வயசுல இருந்து 17 வயசுல சினிமாக்குள்ள வந்தாரு. அப்பாவுடைய ஆசைக்காக தான் நான் நடிகனாவே ஆனேன். எனக்கு இயக்குநகராக ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காகத்தான் மணிரத்னம் சார்ட்ட, சங்கர் சார்ட்டையெல்லாம் நான் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ரொம்ப ஹோப்பா இருந்தார். அடுத்த ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த அடுத்த ஸ்கிரிப்டுடைய கதையெல்லாம் என்கிட்ட சொன்னாரு. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து ரீகலெக்டே பண்ண முடியல. ஒரு 15-20 டேஸ் முன்னாடி ஹார்ட் செக்கப்காக போயிருந்தாரு. ஹார்ட் செக்கப்காக போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பிளட்ஜ் இருக்குது, பட் இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன் நான்.
சினிமால பெருசா ஜெயிக்கல அப்படிங்கிற அந்த வருத்தம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சா சார்?
ஒரு பேக் டு பேக் படங்கள் இருந்துருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் இயங்கிட்டே இருந்திருப்பார், மென்டலியா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருப்பார். அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு அமையாதது ஒரு பெரிய வருத்தம்.
சார், manoj bharathiraja அவர்கள் கூட நீங்க சேர்ந்து வேலை பார்த்திருக்கீங்க. உங்களுக்கும் அவருக்குமான நட்பு பத்தி சொல்லுங்க சார்.
மனோஜ் பிரதரோட வந்து நான் வந்து சாம்பியன் படம் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன். ஸோ அவரோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப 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 எளிமையான மனிதர், ரொம்ப ரொம்ப தன்மையான மனிதர், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். அப்புறம் அவரோட ஈஸ்வரன் திரைப்படத்துலையும் அவரோட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணேன் நான். மறுபடியும் என்னுடைய விஜய் ஆண்டனியை வச்சு வள்ளிமயில் திரைப்படத்துலையும் அவர் என்னுடைய படத்தில் நடிச்சிருந்தாரு. ஸோ 3 படங்கள் தொடர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் எனக்கு வந்து அவர் சினிமாவை பற்றி அவர் பேசுகிற அந்த விஷயங்கள், சினிமாவுக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய காதல், நிச்சயமாக வந்து இயக்குனருக்கான எல்லா தகுதியும் அவர்கிட்ட நான் இருக்கிறதா நான் பிலீவ் பண்ணேன். அதுக்கப்புறம் பாரதிராஜா சார்ட்ட பேசி என்னுடைய ப்ரொடக்ஷன்லேயே வந்து மார்கழி திங்கள்ங்கிற ஒரு திரைப்படம் வந்து மனோஜ் பிரதர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. சினிமாவை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சினிமாவை ரொம்ப ரொம்ப நேசிக்கக்கூடிய மனிதர். Cinema தான் அவருக்கு எல்லாமே. டிவிடியில படம் பார்த்துட்டே இருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு Cinema 15 வயசுல இருந்து 17 வயசுல சினிமாக்குள்ள வந்தாரு. அவருக்கு Cinema தவிர வேற எதுவுமே தெரியாது. அப்படியான ஒரு மனிதர். நேற்று கேள்விப்பட்டோன்னே ஒரு மாதிரி ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் என்னுடைய அப்பா உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக என்னுடைய ஊருக்கு நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்தேன். அவருடைய இறுதி சடங்குகளும் கூட என்னால் பங்கேற்க முடியல. ஸோ ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
அற்புதமான 2 குழந்தைகள். ஸோ அவர் வீட்டுக்கு நிறைய டைம் போயிருக்கேன். அவர் என்னுடைய வீட்டுக்கு நிறைய டைம் வந்திருக்காரு. அவரோட மார்கழி திங்கள்ல ஒர்க் பண்ண அந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப பசுமையான நாட்கள். என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப சீக்கிரமா அவருடைய மரணம் இப்படி நடக்குன்னு நினைச்சும் கூட பார்க்கல. ஏன்னா பாரதிராஜா சார் அவர் டைரக்ட் பண்ணும்போது கூட பாரதிராஜா சார் வந்து குழந்தை மாதிரி வந்து சரிடா சொல்றதை கேட்கறடா அப்படின்னு தான் வந்து ரொம்ப இதுவா அதுல மார்கழி திங்கள்ல நடிச்சாரு. ஒரு இயக்குனருக்கான எல்லா தகுதியும் இருக்குது. ஒரு நடிகனாகவும் நிறைய படங்களை தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அவருடைய மறைவு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு.
அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா சார்? அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா சார்?
அவருக்கு கொஞ்சம் லோ சுகர் இருந்துச்சு, அது தெரியும். ஷூட்டிங் டைத்துல எல்லாம் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் லோ சுகர் ஆகும்போது இம்மிடியா வந்து சாக்லேட்டோ இல்லை சுகரோ எடுத்து சாப்பிடுவார் இம்மிடியா. அவருக்கு அந்த சின்னதா அந்த பிரச்சனை இருந்துச்சு. பட் ஒரு 15-20 டேஸ்க்கு முன்னாடி ஹார்ட் செக்கப்காக போயிருந்தாரு. ஹார்ட் செக்கப்காக போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பிளட்ஜ் இருக்குது, பட் இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன் நான். ஹார்ட் ஆப்ரேஷன் அப்படிலாம் எதுவும் பண்ணலை அவருக்கு. ஒரு டேக் ரெஸ்ட்ல தான் இருந்தார் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக. சடனாக இப்படி நடந்தது ரொம்ப எல்லாருக்குமே அதிர்ச்சி தான்.
எப்போ சார் கடைசியா அவர்கிட்ட பேசுனீங்க? கடைசியா எப்போ அவர்கிட்ட பேசுனீங்க சார்?
இல்லை, ஒரு பிரதரோட எப்பயும் பேசிட்டே தான் இருப்பேன். ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம். மீட் பண்ணி ப்ராஜெக்ட் விஷயமா பேசினோம். என்ன சொல்றதுன்னா ரொம்ப ரொம்ப ஹோப்பாக இருந்தார். அடுத்த ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த அடுத்த ஸ்கிரிப்டுடைய கதையெல்லாம் என்கிட்ட சொன்னார். ஸோ இந்த நேரத்தில் அவருடைய அதாவது எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து ரீகலெக்டே பண்ண முடியல. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்கு.
சினிமால பெருசா ஜெயிக்கல அப்படிங்கிற அந்த வருத்தம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சா சார்? ஏன்னா பாரதி ராஜாவுடைய பையன் பெருசா அந்த அளவுக்கு வரல, சினிமால அந்த அளவுக்கு ஜெயிக்கல அப்படிங்கிற அந்த வருத்தம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்ததா சார்?
சினிமால நிச்சயமா வந்து அவருக்குள்ள அந்த ஒரு அவரோட இருந்த அவருடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து இப்ப மிகப்பெரிய நடிகர்களாகவும் மிகப்பெரிய இயக்குநர்களாகவும் இருக்கிறாங்க. அவருக்கான அந்த சரியான அந்த வாய்ப்பு அமையல அப்படிங்கிறது அவருக்குள்ள ஒரு பெரிய ஏக்கமா இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து அவருக்கு வந்து நடிகன் ஆகணுங்கிறத விட ஒரு இயக்குனர் ஆகணுங்கிறது தான் அவருக்கு மிகப்பெரிய கனவாவே இருந்துச்சு.
ஸோ அப்பாவுடைய ஆசைக்காக தான் நான் நடிகனாவே ஆனேன். எனக்கு இயக்குநராக ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காகத்தான் மணிரத்னம் சார்ட்ட, சங்கர் சார்ட்டையெல்லாம் நான் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். ஸோ ஒரு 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 இயக்குனர் ஆகணுங்கிற அவருடைய ஆசை. ஸோ அது நான் புரிஞ்சுக்கிட்டு, சரி பிரதர் நம்ம ப்ரொடக்ஷன்லேயே படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய கதை வசனத்தில் ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் பண்ணி பண்ணார். மறுபடியும் அவர் படம் இயக்கணுங்கிற அந்த எண்ணத்துல கதை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு விஷயம் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
வேற யாரும் அவருக்கு படம் தயாரிக்க முன் வரலையா சார்? அவருடைய கதைக்கு Suseenthiran தவிர வேற யாருமே வந்து தயாரிக்க முன் வரலையா?
அவருக்கான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப ரொம்ப கம்மி. அவருடைய போய் எல்லார்ட்டையும் போய் கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு தயக்கம். ஒரு பாரதிராஜா பையன் ஏன்பா அவங்க அப்பாவே ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அதுதான் வந்து அவர் போய் மற்ற இடங்கள்ல போய் கேட்கும்போது முதல் வார்த்தையே இந்த வார்த்தையா வருது. அதுதான். ஸோ அவர் கதையை வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து தயாரிக்கிறதுக்கு ரெடியா இருந்து அவருக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த அந்த ப்ராசஸ்லாம் மார்கழி திங்களுக்கு முன்னாடியே நடந்துச்சு. அவர் பட் அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபண்ட் ரெடி ஆகாததுனால அடுத்து அந்த அந்த ப்ரொடியூசரால பண்ண முடியல. பட் அதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு தான் இருந்தார்.
சிகப்பு ரோஜா 2 எந்த அளவுக்கு சார் போச்சு, அதை பத்தி பேசியிருக்காரா?
சிவப்பு ரோஜாக்கள் 2 வந்து ஆக்சுவலி பூஜை போட்டதுக்கு அப்புறம் வந்து அது ஷூட்லாம் போகல. சிவப்பு ரோஜாக்கள் 2 ஷூட்டிங்லாம் போகல. பட் என்னன்னா அது வந்து பாரதிராஜா சாரே வந்து அதில் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சிவப்பு ரோஜாக்கள் 2ல ஒரு இயக்குனராகவே அவர் அந்த படத்தில் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனுடைய பட்ஜெட்டு அப்புறம் அந்த கதை வந்து அவர் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு அதுக்கான எல்லா முயற்சியும் அவர் பண்ணார். அது நிறைய இன்டர்னல் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்பலை. பட் அதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணார். பட் ஷூட்டிங் போகலை, அந்த படம் ஷூட்டிங் போகலை. பட் அதுவே அவருக்கு ஒரு பெரிய வருத்தம் தான். பட் அவர் ஒரு இயக்குனருக்கான எல்லா டேலண்ட்டுமே இருக்கக்கூடிய ஒரு டெக்னீஷியன். அதில் எந்த வித கருத்தும் மாற்றம் கிடையாது. அதுக்கான எல்லா எஃபெக்ட்டுமே இருப்பார். ரொம்ப ஒரு பதட்டமே இல்லாமல் ஷூட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அதெல்லாமே வந்து அவர்கிட்ட வந்து எல்லாமே இருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து அவருக்கு ஒரு பேக் டு பேக் படங்கள் இருந்துருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் இயங்கிட்டே இருந்திருப்பார். மென்டலியாக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருப்பார். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு அமையாதது ஒரு பெரிய வருத்தம்.
ரொம்ப நன்றி சார். Manoj Bharathiraja அவர்கள் கூட வந்து உங்களுடைய தருணங்களை வந்து நீங்க பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you madam, thank you madam. Manoj brother, miss you brother. இந்த நேரத்தில் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான நண்பர் எனக்கு நீங்கள். உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.